ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம சேனலில் இடியாப்ப மாவு வீட்டில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த மாவில் ஒரு கப் எடுத்து இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் இடியாப்ப மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது, இதை ஊற்றி கலரிக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றி கிளறணும். மாவை நல்லா பிணைஞ்சாச்சு. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். இடியாப்ப உலக்கில் நெய் தடவி வச்சுருக்கிறேன். இதில் மாவை எடுத்து வச்சுக்கலாம். இட்லி தட்டில் துணியை நனைச்சி விரித்து வச்சுருக்கிறேன். இடியாப்ப மாவை புழிஞ்சுக்கலாம். இட்லி சட்டியில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இடியாப்பத்தை வேக வச்சுக்கலாம். இட்லி பானையை மூடிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. இடியாப்பம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு, தட்டுக்கு மாற்றிக்கலாம். பூ போல பஞ்சு போன்ற இடியாப்பம் ரெடி. இது மாதிரி இடியாப்பம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.